இலங்கைக்கு எதிராக தீர்ப்பளித்துள்ள ஐ.நா தீர்ப்பாயத்தின் 17 நீதிபதிகள். இந்தியாவை கண்டு அச்சப்படும் ரணில். ஓடுகின்ற பேருந்தில் பாலியல் சீண்டல், பெண்ணொருவர் உயிரிழப்பு. இலங்கையில் சித்திரவதைக்குள்ளான முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் ஒருவர் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் தீர்ப்பாயத்தின் 17 நீதிபதிகளும் இலங்கைக்கு எதிராக தீர்ப்பளித்துள்ளனர். இந்த தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளதாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறிய முன்னாள் உறுப்பினர் ஒருவர் சுவிட்சர்லாந்திற்கு தப்பிச் செல்வதற்கு முன்னர் இலங்கை போலீசாரால் ஒரு மாத காலம் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதன்போது அவர் சித்திரவதை செய்யப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர் சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைகளை 17 முன்னணி சர்வதேச நீதிபதிகள் ஜெனீவாவில் எடுத்துக்கொண்டு வாதாடியுள்ளனர். இதன்போது இலங்கை அரசாங்கத்தை கண்டித்துள்ளனர். அத்துடன் மனுதாரரின் சித்திரவதைகள் சுவிட்சர்லாந்து வைத்தியர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் கிரிக்கெட் மட்டையால் கடுமையாக தாக்கியமை, மின்சார அதிர்ச்சி மற்றும் பாலியல் துன்புறுத்தல்கள் போன்ற சித்திரவதைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை மருத்துவ குழுவினரால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவருக்கு நேர்ந்த கொடூர சம்பவத்திற்கு காரணமான போலீசாரை சுதந்திரமாகவும் முழுமையாகவும் விசாரித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு இலங்கைக்கு ஐக்கிய நாடுகளின் தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற நடத்தை மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்ய இலங்கை அரசாங்கம் அதன் சட்டங்களை மாற்ற வேண்டும் என்றும் தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு செல்வதை ரணில் தவிர்க்க முற்படுகின்றார் என மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் தெரிவித்துள்ளார். இந்தியாவை கடந்து அமெரிக்கா சீனாவுடன் இறுதியாக பயணிக்க வேண்டுமென்ற ஆர்வம் விருப்பம் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு இருக்கின்றது. ரணில் மாத்திரமன்றி கோட்டாபய மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்திலும் இவ்வாறான அணுகுமுறைகளே பின்பற்றப்பட்டு வந்தன. இருப்பினும் இந்தியாவிற்கு சில உறுதிமொழிகளை வழங்குவதுடன் சில பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்கின்ற நுட்பமான அணுகுமுறைகளை செய்து கொண்டு சீனா மற்றும் அமெரிக்காவுடன் நேரடியாக பயணிக்கும் உத்திகளை ரணில் விக்ரமசிங்க மிக நுட்பமாக செய்கின்றார். இதன் அடிப்படையிலேயே நல்லாட்சி காலத்தில் ரணில் ஹம்பாந்தோட்டையை இந்தியாவிற்கு கொடுக்காமல் சீனாவிற்கு குத்தகைக்கு கொடுத்தார். இந்த நிலையில் ரணிலை கையாளும் விடயத்தில் இந்தியாவில் குழப்பம் ஏற்பட்டுள்ளதுடன் மிக அவதானமாக ரணிலை கையாளுகின்றார்கள். மேலும் ரணிலுடன் அரசியல் அணுகுமுறைகளை கையாளுவது இந்தியாவிற்கு இலகுவான விடயமல்ல என தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலிருந்து அவிசாவளை நோக்கி பயணித்த பேருந்திலிருந்து தவறி விழுந்து பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். பேருந்தில் வன்புணர்வுக்கு உள்ளான பெண்ணொருவரே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். கொழும்பில் தனியார் நிறுவனம் ஒன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றிய மரதன்கடவல பிரதேசத்தைச் சேர்ந்த 61 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குடிபோதையில் பேருந்திற்குள் நுழைந்த நபர் பாலியல் வன்புணர்வை மேற்கொள்ள முயன்றபோது குறித்த பெண் பேருந்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. கடந்த 9 ஆண்டுகளாக புத்தரின் போதனைகளை பின்பற்றியே இந்தியாவின் முன்னேற்றம் அமைந்துள்ளது. குறிப்பாக புத்தரின் கோட்பாடு, நடைமுறை மற்றும் உணர்தல் ஆகிய 3 முக்கிய வழிகளை இந்தியா பின்பற்றி வருகின்றது. இந்தியாவின் வேகமான முன்னேற்றத்திற்கு இதுவே முக்கிய காரணம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேலும் அவர், இந்தியா சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறி வருகின்றது. யுத்தங்கள், பூசல்கள் மற்றும் பகையுணர்வுகளை தவிர்த்தால் மாத்திரமே பூரண சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் பெற முடியும். புத்தரின் போதனைகள் மகிழ்ச்சிக்கான வழிகளை பெறுவதை தெளிவாக கூறியுள்ளது. நாட்டு மக்களின் மகிழ்ச்சியிலேயே உண்மையான நாட்டின் வளர்ச்சி உள்ளது. அந்த வகையில் புத்தரின் போதனைகளை பின்பற்றி அதை கடைபிடித்து எமது இந்தியா கடந்த ஆண்டுகளில் பாரிய முன்னேற்றம் அடைந்துள்ளது. இதேவேளை குறுகிய சிந்தனைகளை விட்டு வெளியே வந்து முழு உலகும் மகிழ்ச்சியில் இருப்பதற்கு புத்தரின் சிந்தனைகளை பின்பற்ற வேண்டும். இயற்கை சீற்றங்கள், யுத்த நடவடிக்கைகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் என்பவற்றால் பாதிக்கப்பட்ட உலகளாவிய நாடுகளுக்கு இந்தியா தனது முழு பலத்தை பிரயோகித்து மனிதநேயத்துடன் எப்போதும் செயல்படும். கடந்த நூற்றாண்டுகளில் சில நாடுகள் மற்றவர்களை பற்றியும் எதிர்கால தலைமுறையை பற்றியும் சிந்திக்கவில்லை. புத்தரின் பாதை எதிர்காலத்தின் பாதை, நிலைத்திருக்கும் பாதை. ஆகவே புத்தரின் போதனைகளை உலகம் பின்பற்றுமாயின் எல்லா நெருக்கடிகளையும் இலகுவில் சமாளிக்கலாம். இவ்வாறு புதுடெல்லியில் நடைபெற்ற 2023ஆம் ஆண்டுக்கான உலக பௌத்த உச்சி மாநாட்டில் உரையாற்றிய போதே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 11,000த்திற்கும் மேற்பட்ட இலங்கை சிசுக்கள் ஐரோப்பாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக இன்டர்போல் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை குழந்தைகளை விற்கும் மோசடியை நடத்தி வந்த மலேசிய தம்பதியரை அந்நாட்டு குடிவரவு அதிகாரிகள் கைது செய்ததை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இது தெரியவந்துள்ளது. 60 முதல் 80 டொலர்களுக்கு இந்த குழந்தைகள் விற்கப்பட்டுள்ளன. மலேசிய கடவுச்சீட்டை கொண்ட இலங்கை குழந்தைகள் 6,000 முதல் 8,000 டொலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை 4,000 இலங்கை சிசுக்கள் நெதர்லாந்துக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக இன்டர்போல் தெரிவித்துள்ளது. கடத்தலில் ஈடுபட்ட தம்பதிகள் இலங்கை குழந்தைகளுக்கான மலேசிய கடவுச்சீட்டை பெற்றுக் கொடுக்க சென்றபோதே கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் பல பகுதிகளில் வெப்பச்சுட்டன் அதிகளவில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல், வடமேல், வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களிலும் வெப்பச்சுட்டன் அதிகளவில் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் வெப்பநிலை 39 பாகை செல்சியஸ் முதல் 45 பாகை செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என அறிக்கையிடப்பட்டுள்ளது. இதேவேளை காலி, மாத்தறை, ரத்னபுரி, கேகாலை, நுவரெலியா, பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் சாதாரண வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் முடிந்தவரை அடிக்கடி நிழலில் ஓய்வெடுக்கவும், கடுமையான வெளிப்புற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தவும், இலகுரக மற்றும் வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் சட்டமா அதிபர் தப்புலத லிவேரா ஒரு சாட்சியாக இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவர் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலய வளாகத்தில் இன்று காலை இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கர்தினால் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் இருண்ட நாட்களில் ஒன்றாக குறிக்கப்பட்ட உயிர்த்த ஞாயிறு அன்று 272 உயிர்களை பலிகொண்ட பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்து 4 ஆண்டுகள் ஆகின்றன. இதற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் முக்கிய நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஏப்ரல் 21, 2019 அன்று உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை கொண்டாடிய போது தலைநகரில் உள்ள 3 கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் 3 நட்சத்திர விடுதிகளை குறிவைத்து 8 இடங்களில் 10 தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பயங்கரவாத தாக்குதலின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட பிரதான நினைவேந்தல் நிகழ்ச்சியும் ஆராதனையும் இன்று காலை 8 மணியளவில் கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் ஆரம்பமானது. கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் மற்றும் வத்திக்கானுக்கான இலங்கை தூதுவர் பிரைன் உதைகு ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. சீனா, அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் உள்ளிட்ட பல நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.